அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி கத்திரிக்காயை வச்சு ஒரு அருமையான ஒரு சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சிதம்பரம் கொஸ்துன்னு சொல்லுவாங்க இதை. இந்த சிதம்பரம் கொஸ்தை நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். இது எப்படி செய்யலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம இந்த கொஸ்து பண்ணுறதுக்கு ஒரு பவுட்ரு முதல்ல செஞ்சுக்கிடுவோம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். நம்ம இந்த கடலைப்பருப்பு பருப்புகள் எல்லாத்தையும் நம்ம முதல்ல வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஏன்னா வெறும் சட்டியில் தான் இதை வந்து வறுக்கணும். வறுத்து நம்ம பவுட்ரு பண்ணணும். அதனால் நம்ம முதல்ல வெறும் சட்டியில் வறுத்து எடுத்துக்கலாம். அதேமாதிரி 1 டேபிள் ஸ்பூனு உளுந்தம் பருப்பு வச்சுருக்கேன். இதையும் நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக இதை முதல்ல வறுத்துக்குருவோம். மீடியமாகவே இருக்கட்டும். அடுப்பு ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா சட்டுன்னு தீஞ்சிரும், நம்மளுக்கு பொரியாது. ஏன்னா பவுட்ரு அரைக்கணும். மீடியமாகவே வச்சுக்குவோம் அடுப்பை. கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும். ஆனால் பொறுமையாக நம்ம வறுத்தோம்னாத்தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மீடியமாக வச்சு கொஞ்சம் வறுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஒரு 1.25 டேபிள் ஸ்பூனு நான் முழு தனியாக வச்சுருக்கேன். ஏன்னா முழு தனியாலாம் போட்டு அரைக்கும் போது வாசனை சூப்பராக இருக்கும். ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். நம்ம அதில் லைட்டாக வறுத்துக்கிடுவோம். இப்போ இது கூடவே நான் வந்து 1 டேபிள் ஸ்பூனில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம். வெந்தயம் கொஞ்சோண்டு வெந்தயம், சும்மா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் விட கம்மியாக கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிடுவோம். காரம் நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 5 மிளகா போட்டிருக்கேன். 1/4 கிலோ கத்திரிக்காய்க்கு காரம் கரெக்டாக இருக்கும். நம்ம இது எல்லாத்தையும் லேசான சூட்டிலே நம்ம நல்லா வறுத்துக்கிடுவோம். ஏன்னா ஸ்பீடு வச்சுட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். இந்த பவுட்ரு தான் வந்து அந்த கொஸ்துக்கே வந்து ரொம்ப ரொம்ப வாசனை டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது இதுதான். அதனால் நம்ம பார்த்து நல்லா நிதானமாக நம்ம வந்துட்டு இதை குறைச்சிக்கிடுவோம். நல்ல வாசனை வருது. ரொம்ப ஸ்பீடு வேணால் போதும். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு இதை ஆற வச்சு பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம கத்திரிக்காய் வதக்கிறத பார்க்கலாம். அது ஒரு பக்கம் ஆறட்டும். நம்ம இப்போ வந்து கத்திரிக்காய் வதக்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் சமைக்கணும். நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் சமைக்கும் போது டேஸ்ட்டு வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் நல்லது. கத்திரிக்காய் சூடு நல்லெண்ணெய் சேர்த்து சமைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயோடு இருக்கும்போது நீங்கள் ஒரு வாரம் நாளும் வச்சிங்கன்னா கெட்டு போகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுக்கு சட்டி நல்லா சுட்டுருச்சு. ஒரு அரை டேபிள் ஸ்பூனு நம்ம கடுகு சேர்த்துக்கிடுவோம். கடுகு பொரியட்டும்.
நான் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பல்லு பூண்டு, அப்படியே முழு பல்லு பூண்டை, முழு பூண்டை உரித்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ கத்திரிக்காய் நல்லா பொடியாகவே வெட்டி வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து மிக்சிலெலாம் அரைக்கக்கூடாது, வழவழன்னு ஆகிடும். இது வந்து கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தால் தான் அந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு முழு பூண்டை நம்ம அப்படியே உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் அதை கூட சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் சாம்பார் வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். சாம்பார் வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை இப்போ கொஞ்ச நேரம் நம்ம வதக்கினா போதும். இப்போ கத்திரிக்காயும் இது கூட சேர்த்து வதக்கும் போது ரெண்டுமே கரெக்டாக இருக்கும். இப்போ இது லேசாக வதங்கிருச்சு, போதும். நம்ம இப்போ கத்திரிக்காயை போட்டுருவோம். தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு கத்திரிக்காயை மட்டும் எடுத்து போட்டுக்கிடுவோம். நான் தண்ணியை வடிகட்டி தான் வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக வெட்டி போட்டிருக்கேன். சீக்கிரமாக வதங்கும், நம்மளுக்கு கடையிறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும் நம்மளுக்கு. இந்த டைமில் ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் அது கூட போட்டுக்கிறேன். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் நான் அது கூடவே சேர்த்துக்கிறேன். எல்லாமே சேர்ந்து ஒன்றா நல்லா நம்மளுக்கு வதங்கட்டும். கத்திரிக்காய் வந்து நல்லா தோல் சுருங்குற அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நான் இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான ஒரு அரை டேபிள் ஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கல் உப்பாக இருந்தால் நீங்கள் அதிகமாக போட்டுக்கிறோங்க, சால்ட்டாக இருந்தால் இதுவே போதும். இப்போ நல்லா நம்ம கத்திரிக்காய் சுருங்குற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காயில் எண்ணெய் வதங்கும் போது நம்மளுக்கு டேஸ்ட் அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிடணும். வதங்கிச்சுன்னா நீங்கள் எப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 10 நாளானா கூட அப்பப்போ எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஊறுகாய் மாதிரி சூப்பராக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் கொஸ்து. சிதம்பரத்தில் இது ரொம்ப ஃபேமஸ் தான். அதுக்குன்னு நம்ம சிதம்பரம் போக முடியாது இல்லையா? அதனால் நம்ம வீட்டிலையே ஒவ்வொரு ஊர் சமையலையும் நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக சமைச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் கொஸ்து. சாப்பாட்டில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வெளியே போனால் கூட இந்த மாதிரிலாம் கத்திரிக்காய் தக்காளிலாம் வதக்கி சமைச்சு எடுத்துகிட்டு போனோம்னா கெட்டே போகாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நமக்கு நல்லா வதங்கட்டும்.
இப்போ நம்ம இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு கலக்கிட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி போட்டு வேகட்டும், நல்லா வெந்துடும் நம்மளுக்கு. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், போதும் நம்மளுக்கு. கத்திரிக்காய் மட்டும் தனியாக எண்ணெயில் வதங்கிட்டால் தான், ஏன்னா தக்காளி போட்டோம்னா அந்த எண்ணெய் வந்து கம்மியாயிடும், தண்ணி சேர்ந்துடும். கத்திரிக்காய் மட்டும் முதல்ல நல்லா வதங்கட்டும் நம்மளுக்கு. நல்லா அடுப்பை வந்து மீடியமாக வச்சுட்டு ஸ்லோ பண்ணிடலாம். அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு நம்ம மூடி வச்சுருவோம். இப்படி ஸ்லோலே இருந்து அப்படியே வேகட்டும். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் பொறுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சுண்டி இருக்குதுன்னு. கத்திரிக்காய் நல்லா சுருங்கிருச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி தோல் சுருங்கி நல்லா கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு இந்த பாருங்கள், இப்படி மசிச்சா மசியணும். அந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே ஃபஸ்ட்டு நம்ம வதக்கிட்டோம்னா டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவசர அவசரமாக சமைச்சோம்னா டேஸ்ட் நம்மளுக்கு நல்லா இருக்காது. நம்ம ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம்னா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னா அவங்க நல்லா நிதானமாக சமைப்பாங்க, அதான் காரணம். இப்போ நல்லா நம்மளுக்கு குழஞ்சிருச்சு. இந்த டைமில் நான் வந்து தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸ் வெட்டி வச்சுருக்கேன். அதை நம்ம அதில் சேர்த்துருவோம். இப்போ அப்படியே நல்லா வதங்கட்டும். நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சுன்னா தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் பொறுத்து நம்ம பார்க்கலாம். அடுப்பு மீடியமாகவே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பவுடரை அரைச்சிட்டு புளி கரைசல் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு நான் வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கிறேன். பவுடரையும் நம்ம அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். அப்பப்போ நம்ம அடியில் கிண்டி விடணும், இல்லைன்னா தீஞ்சிரும். தீஞ்சிருச்சு நல்லா இருக்காது. ஆனால் நான் அடுப்பு மீடியமாக தான் வச்சுருக்கேன், ரொம்ப ஸ்பீடாக வைக்கலை. நமக்கு நல்லா இந்த அளவுக்கு இப்படி மசிகிற அளவுக்கு நம்மளுக்கு அது வெந்துருச்சுன்னா போதும். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ தக்காளி இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நம்மளுக்கு குத்தி பார்க்கணும். இந்த மாதிரி தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சுன்னா சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம ஒரு மத்தை வச்சு கடையிறதாலும் பாத்திரத்தில் போட்டு கடையெல்லாம், இல்லைன்னா நம்ம அப்படியே வச்சு மசிச்சு விட்டுறலாம் நம்ம. இப்போ இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நான் அடுப்பு ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன். அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். ஏன்னா அப்படியே விட்டுட்டா அடி பிடிச்சிரும். ஆனால் நீங்கள் எது சமைச்சாலும் இந்த மாதிரி ஒரு கனமான பாத்திரத்தில் சமைச்சிங்கன்னா இந்த மாதிரி நின்று வேகிறதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இப்போ தீயலை பாருங்கள், அந்த அளவுக்கு பாருங்கள்.
அந்த அளவுக்கு தீயாது. ஏன்னா கனமான பாத்திரங்களை எடுக்கும்போது நம்மளுக்கு தீயாது. இதேமாதிரி ஸ்டீல் பாத்திரத்தில் சமைச்சாலும் ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு சமைக்கணும். இல்லைன்னா தீஞ்சிச்சுன்னா வாசனையே வேறு மாதிரி மாறிடும். இப்போ இந்த டைமில் நம்ம அந்த வறுத்த பவுடரை சேர்த்துக்குருவோம். நம்ம எல்லா பவுடருமே நம்ம சேர்த்துருவோம். வறுத்து நைஸாக அரைச்சாச்சு அந்த பவுட்ரு, அதையும் நம்ம அதில் சேர்த்துருவோம். தண்ணி எதுவும் வேண்டாம், ஏன்னா புளிக்கரைசல் ஊற்ற போகிறோம், அதனால் தண்ணி வேண்டாம். சும்மா ஒரு 2 கிண்டு அப்படியே எண்ணெயில் கிண்டி விட்டுருவோம். வாசனை சூப்பராக இருக்கும். எது ஒன்றுமே எண்ணெயில் வதக்கும் போது டேஸ்ட் வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கற்றுக்கிட்டோம்னா எல்லாமே ஈஸி தான். இப்போ நம்ம 2 பெரட்டு அப்படியே அந்த எண்ணெயில் பெரட்டியாச்சு. இப்போ இந்த புளிக்கரைசலை நம்ம அதை கூட சேர்த்துருவோம். சரி, கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வேகட்டும். இது ஒரு எலுமிச்சம்பழம் அளவு கரைச்சி வச்சுருந்தேன். வேறு தண்ணி எதுவும் நம்மளுக்கு வேண்டாம், இந்த தண்ணியே நம்மளுக்கு போதும். இதை அப்படியே நம்ம கொஞ்ச நேரம் மூடி விட்டுருவோம். பாருங்கள், இதிலே பாதி குழஞ்சிருச்சு நம்மளுக்கு. நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டுறலாம். இல்லைன்னா நீங்கள் கல் சட்டி இருந்தால் கூட கல் சட்டியில் போட்டு நல்லா கடையலாம். ஏன்னா இது வந்து நெய்சாவெலாம் இருக்கக்கூடாது. நல்லா போட்டு இந்த மாதிரி போட்டு கலக்கிடுவோம். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு நம்மளுக்கு. ஓரளவு கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும், புளியோட வாசனை. நீங்கள் மத்து இருந்தால் மத்தில் கடைச்சிங்க, இல்லைன்னா இந்த மாதிரி மசர் இருந்துச்சுன்னா வச்சு சும்மா லைட்டாக அப்படி பண்ணி விட்டிங்கன்னா அந்த கத்திரிக்காய் இந்த தக்காளி நம்மளுக்கு நல்லா மசிஞ்சிரும். ஏன்னா இது வந்து மிக்சிலெலாம் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டிங்கன்னாவே இந்த மாதிரி மசிச்சு விடும்போது சூப்பராக நம்மளுக்கு மசிஞ்சிரும். இது கொஞ்சம் நெரு நெருன்னு தான் இருக்கணும் நம்மளுக்கு. இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு விட்டுக்கிறோங்க. இல்லைன்னா மத்து இருந்தால் கூட மசிக்கலாம், இல்லைன்னா கல் சட்டி இருந்தால் கூட போட்டு கடைஞ்சிக்கலாம். அடுப்பு மீடியமாகவே இருக்கட்டும். கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குது. இந்த பவுடரை போட்டவுடனே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி லைட்டாக நம்ம மசிச்சு விட்டால் போதும். கரை ரொம்ப கரைன்னு அவசியம் இல்லை. அதனால தான் நான் வந்து கத்திரிக்காயை குட்டி குட்டியாக அரிஞ்சு போட்டேன். ஏன்னா நம்மளுக்கு மசிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். நம்ம அப்படியே ஸ்லோவில் விட்டுறலாம். ரொம்ப இது வந்து நெய்ஸாலாம் பண்ணக்கூடாது, அதனால் அப்படியே இருக்கட்டும். நம்ம இதை அப்படியே விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரொம்ப ஃபுல்லாக ஸ்லோவில் வச்சுருவோம். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு மேலே வந்துடும். அவ்வளோதான். எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுன்னா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சூப்பராக நம்மளுக்கு பச்சை வாசனை, புளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா நம்மளுக்கு சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். கண்டிப்பாக இதை சமைச்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கொஸ்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பாடு கூட சப்பாத்தி, ரொட்டி, இட்லி, தோசைக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம எங்கேனா வெளியே போனால் கூட இதை சமைச்சு வச்சுட்டா ஒரு வாரம் இல்லை 10 நாள் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி எண்ணெய் இருக்கணும். எண்ணெய் இருந்தால் தான் நம்மளுக்கு கெடாது. நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கும் நல்லது தான். நல்லெண்ணெய் ஊற்றி சமைங்க. அப்படி எண்ணெய் உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கம்மி பண்ணி கூட சமைச்சிக்கலாம். டேஸ்ட் ஒன்றும் மாறாது. நம்ம கெடாமல் இருக்கணுன்றக்காக எண்ணெய். ரெண்டாவது கத்திரிக்காய் வந்து சூடு, அதனால் நம்ம எண்ணெய் ஊற்றி சமைச்சோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக அம்மா சொல்கிற மாதிரி இது மாதிரி சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.